பேரன்பு மிக்க பெரியவர்களே, ஆன்மீக சான்றோர் பெருமக்களே, உங்கள் பொன்னார் திருவடிக்கு என் வணக்கத்தையும் வந்தனத்தையும் உரிதாக்குகின்றேன். பண்ணிய தவன் இவ்விடத்திலே நாமெல்லாம் குழுமி இருக்கின்றோம். இது சாதாரண இடம் இல்லை. அருள் கூர்ந்த உலகில் பேச வேண்டாம் ஐயா. இன்றைக்கு ஒரு நாள் அருளை பெறுவதற்காக இங்க வந்திருக்கிறோம். பிளீஸ் ஐயா, யாரும் பேசாதீங்க, பேச வேண்டாம் ஐயா, பேசக்கூடாது ஐயா, பேசக்கூடாது. இன்றைக்கு ஒரு நாள் மனமடங்கி ஓர் இடத்தே இருந்தறியேன், மனமடங்கும் திறத்தில் ஓர் இடத்தே இருந்தறியேன், மதியறியேன், வாழ்க்கை நிலையறியேன் என்று பேசா நாளெல்லாம் பிறவானால். அருள் கூர்ந்து பேசக்கூடாது. பெருமையரும் நினைவு புகழ்தான் பேச வேண்டும். பெருமானுடைய புகழை தவிர எதுவும் பேசக்கூடாது. உலகில் நல்லா இருக்கிறியான்னு சொன்னா அது உண்மையான நல்லா இருக்கிறியான்னு கேட்கறான்னு நினைக்கிறீங்களா நீங்களா? சத்தியமா கிடையாது. அந்த மாதிரி ஒரு பொய் இந்த உலகத்துல கிடையாது. நல்லா இருக்கிறியான்னா நல்லா இருக்கிறியான்னு கேட்டவருக்கு சுகர் நானூறு, நீ எதிர்த்தாவில் இருக்கிறவருக்கு ஐநூறுன்னு சொல்லுவோன்னு எதிர்பார்த்து கேட்கிறான். அதனால இந்த பேச்சு தேவையா நமக்கு? பெரும் பேச்சு கூடாதுன்றார் பெருமான். பெருநடை, பெருவோட்டம், பெரும்பேச்சு, பெருந்தூக்கம், பெருவுணவு இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இவற்றின் மூலமாக மரணத்தை நோக்கி நம்ம குறுக போயின்கிறோமா? மரணம் சுத்தி போனா நூறு வருஷம் ஆகும், சுமாரியா நான் சீக்கிரம் செத்து போறியா பாருன்னு சொல்லி நாம பெருநடை, பெருவோட்டம், பெரும்பேச்சு. பெரும்பேச்சுன்னா பயனில்லாத பேச்சுகள், அதுக்காக சொல்றேன் நான். அதனால பெருமானுடைய பெருமையை தான் நம்ம பேசணும். பெருமான் வரலன்னா நம்ம வழிமுறை துறை தெரியாம நாம் ஏமாந்திருப்போம். கொள்ளைவனை கூட்டுறவால் கூட்டிய சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையும் கள்ளமுறு கலைகள் காட்டிய பல் கதியும் காட்சிகளும் காட்சி தரும் கடவுளும் எல்லாம் சிறுபிள்ளை விளையாட்டுல போய் மாட்டின்னு இருப்போம். இந்த உலகத்துல வழிபாடுன்ற பெயர்ல எவ்வளவு பெரிய சில சிறுபிள்ளை விளையாட்டு பண்றாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. எங்க ஊர்ல ஒரு அம்மன் அழைச்சின்னு வர்றாங்க தெருவுல ஆடி மாதம். சரி, பொருளை அருளாக மாத்தலாமேன்னு சொல்லி என்னுடைய வாயிற்படியில தேநீர் போட்டுட்டு தட்டுல வச்சுன்னு காத்துங்க. ஒரு ஒரு கூட எடுக்கல. ஒரு ஒரு கூட தேநீர் டீ சாப்பிட மாட்டேன்றான், சுக்காபி சாப்பிட மாட்டேன்றான். என்னடான்னு கேட்டா எல்லாம் போட்டுக்கிறான். போட்டுட்டு அம்மன் வீதி உலா வருதுயா, இதைதான் ஓ பெருமான் இதைதான் கொல்லை வினை கூட்டுருவால் கூட்டிய பல் சமயம் கூட்டுன்னு சொன்னாரோ, அப்படியா? மோளகாரம் தாளாரம் எல்லாம் போட்டுக்கிறான். நான் சுக்காரி சாப்பிட்டா போதை குறைஞ்சிடும், நீ நூறு ரூபா மறுபடியும் தரியா மறுபடியும் போறதுன்னு கேட்கிறேன் ஐயா. ஆனா இது சத்திய வழிபாடு. இது நமக்கு காலம் இல்லை. அருள் கூர்ந்து எத்தனையோ கோடி பிறவிகள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த அற்புதமான தேகம் கிடைக்க பற்றி இங்க வந்திருக்கிறோம். இந்த அற்புதமான தேகம் கிடைக்க பற்றி இங்க வந்திருக்கிறோமே, அதுக்குரிய நம்ம சம்பாதித்து அதுக்குரிய லாபத்தை நம்ம எடுக்க வேண்டாமா? சொல்லுங்க பார்க்கலாம். நட்சத்திரம் ஓட்டலாமா? நான் ஒரு கடை திறக்கிறேன்னா அந்த கடை லாபத்துல போகணும். நஷ்டத்தை போனா எதுக்கு அந்த கடையை நடத்தினானே? அப்படியே இந்த மனித தேகம்ன்ற வியாபாரத்துக்கு வந்திருக்கிறோம் நாம. இதெல்லாம் லாப நஷ்டம் நம்ம பார்க்க வேண்டாமா? ஒரு நாள் படுக்கைக்கு போறீங்க, படுத்துறீங்க, இன்றைக்கு வரவு செலவு என்ன, இன்றைக்கு காலையிலிருந்து நாம் என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம செய்திருக்கிறோம், பெருமானே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரேன்னு சொல்லி படுத்துக்கின்னு தூக்கம் வரணும்னு சத்தியமா இன்றையிலிருந்து நீங்க நினைக்கணும். பெரியவர்களை யாருக்கும் சொல்ல வேண்டாம். நீங்க நினைச்சு காலையில இருந்து இரவு படுக்கைக்கு வர வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். ஐந்து வயதுல இருந்து என்னுடைய எண்ணங்களை ஓட்டினா என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுவீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த அற்புதமான நினைவாற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உரியது என்றார் பெருமான். அந்த நினைவாற்றல் எது என்று கேட்டால் ஆறாவது அறிவு தான் அந்த நினைவாற்றல். மனம் என்ற அறிவு இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆடு மாடு கோழி குதிரைக்கு அந்த மனம் என்ற அறிவு இல்லை. அது நினைக்கலனாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனா மனிதன் நினைக்க வேண்டிய நினைக்கலன்னா தப்பு தானே. அதனால அருள் வந்து இன்று முதல் கொண்டு காலையில இருந்து நம்ம என்ன பண்ணோம், ஜோதி நகர்ல vallalar சபைக்கு போனோம், அங்க இதெல்லாம் பேசினாங்க, காலையில வெண்பொங்கல் மெதுவடை சாப்பிட்டோம் வாழை இலையில, இதெல்லாம் நினைவு கொண்டாங்க. இதுதாங்க தவம், இதுதாங்க தவம். தவம் தான் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. அது தனியா நாலு கை நாலு காலை வச்சு குதித்து வரல. நம்முடைய வாழ்க்கை நிலையை எண்ணி பார்ப்பது, எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எங்கே செல்ல இருக்கின்றோம், எவற்றை கொண்டு வந்தோம், எவற்றை கொண்டு செல்ல இருக்கின்றோம் என்பதை அருள் கூர்ந்து நினைத்து நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எனக்கு உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றதும் வம்மின் உலகிலேர். யார் உலகியலீர்? நாம தாங்க உலகியல், நம்ம தாங்க கூப்பிடுறார் பெருமான். குறிப்பா ஜோதி நகர்ல சன்மார்க்க சங்கத்துல உட்கார்ந்து சத்தியமா முதல்ல கூப்பிடுறாரு. நம்மனா நம்ம நம்ம வீட்டுப்போம். உண்மைங்க இது. வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். ஓ எப்பா, எவ்வளவு பெரிய செய்தியா! இது வரைக்கும் உலகம் தோன்றிய காலத்துல இது வரைக்கும் யாரும் சொல்ல முடியாத செய்தி, யாரும் சொல்லாத செய்தி, யாரும் அடையாத செய்தி, அந்த அற்புதமான செய்தியை வம்மீன் உலகியலீர் சம்சாரிகளை தான் கூப்பிடுறார் சுவாமி. சன்னியாசிகளா கடைசியில தான் அருள், சம்சாரிகளுக்கு தான். சம்சாரின்னு என்னங்க? குடும்பம், கணவன் மனைவி குழந்தைங்க பேரன் பேத்தி குடும்பம் நடத்துறீங்க பாரு, இல்லத்தார்கள். இல்லறம் நடத்துவர்களுக்கு தான் சத்தியமா அருள் முதல்லன்னு சொல்றாரு சுவாமி. வந்த பிறகுதான் நமக்கு உயிரே வந்தது. அடாடா, அப்படியா? திருமணம் பண்ணிக்கூடாது, காட்டுக்கு மேட்டுக்கு போய் அலையணும், சன்னியாசியா போகணும்னு சொன்னாங்களே அப்படின்னு இந்த காலத்துல அப்படி ஏமாற்றினார்கள். பெருமான் வந்துதான் இல்ல, சம்சாரிகளுக்கு தான், சம்சாரிகளை கரையேற்றுவதற்காக சத்தியமா வந்தவர் தான் நம்முடைய பெருமான். இவர்கள் இப்படிலாம் ஏமாற்றுறார்களே என்று பெருமான் வந்து போட்டு உடைக்கிறார் அற்புதமான ஒரு செய்திகளை. சம்சாரி தன்னுடைய உழைப்பில் தானும் சாப்பிடுற, கணவன் மனைவி குழந்தைகளுக்கும் பசி ஆற்று பண்றான். அதே ஒரு ஜோதி நகர்ல இருந்து சன்மார்க்க சங்கத்து அன்பர்கள் வந்தா பசி ஆற்றுல அதுல ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்குறான்னா அவனோட உயர்ந்த எவன்டா இருக்க முடியும் இந்த உலகத்துல? எவ்வளவு பெரிய அற்புதம்! அற்புதமான ஒரு நிலையில நாம் இருப்பவர்கள் சம்சாரிகள் தான் சொல்லி சர்டிபிகேட் பண்றார் சுவாமி. சம்சாரிகளுக்கு அருளாகாதோ என்ற ஒரு எண்ணம் வேண்டாம் உங்களுக்கு, கட்டாயம் ஆகும். என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து உங்கள் இதயத்தில் இருக்கும் பதம்ன்றார் பெருமான். உங்கள் இதயத்துல வள்ளல் பெருமான் இருக்கார்.
எங்கேயும் தேடாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்க உம்முல்யம் எம்முள் நீ என்று உணர்ந்து உயிர்நலம் பரவ என்று உரைத்தமை சிவமே. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. உள்ளம் பெருங்கோவில் உன்னிடம் ஒரு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். முன்பு இந்த உடலை இழுக்கென்றிருந்தேன், இந்த உடம்பினுள்ளே இப்போது உருப்பொருள் கண்டேன், உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன் என்று உடம்புக்குள்ளே உத்தமனை கான் என்று சொல்வதற்கு என்னங்க, இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறார் ஐயா. உடம்பு என்ற தேகத்துல தான் ஆண்டவன் பரிபூர்ணமா இருக்கிறாராம். அப்ப மற்ற இடத்துல என்ன எப்படி இருக்காரு? ஏதோ ஏகதேசமா கொஞ்சம் இருக்கிறார். கோவில ஒரு ஸ்பூன்ல எடுக்கலாம், இங்க எவ்வளவு நாள் போட்டு எடுக்கலாம். அந்த உள்ளத்துல இந்த உடலூர்ல தான் vadalur பாக்குறார் சுவாமி. உங்களுடைய உடலூர்ல vadalur பார்க்கணும் நீங்க. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பற்றி கொண்டனன், நித்திய ஞான நிறையமதுண்டனன், நிந்தை செய்ய நான் சந்தையை விட்டனன் என்று உமக்குள்ளேயே vadalur பார்க்கணும் நீங்க. பெருமான் தன்னுடைய உள்ளத்திலே கண்டதை ஞான சபையாய் கட்டி அமைத்து காட்டுறாரு. நம்ம ஞான சபையை பார்த்துட்டு நமக்குள்ள உள்ள போகணும். அவர் உள்ளிருந்து வெளியே வந்தாரு, நாம வெளியிருந்து உள்ள போகணும், வேற ஒண்ணும் இல்லை. பார்க்க முடியாதுங்களா? சத்தியமா பார்க்கலாம் எல்லாரும். உங்களுடைய அஜாக்கிரதை என்றார் பெருமான். இதெல்லாம் அவரு தெரியாது, ராமலிங்க சாமி தாங்க ஆகும், அவர் அதுக்குன்னே பிறந்தவர்ன்றா முடியாது. இவன் முயற்சி பண்ணாதவன் ராமலிங்க சாமி தாங்க முடியும். இதெல்லாம் நம்மளால ஆவற கதையாது, உன்னால ஆகுன்றதுனால தான் ஏன் ஆறு திருமுறைகளாக ஆறாயிரம் பாடலுக்கு மேலாக சத்தியம் சொல்கின்றேன், சத்தியம் சொல்கின்றேன், சத்தியமாக சொல்கின்றேன், உன்மேல் ஒரு இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன். நீ வேறு நான் வேறு என்று நினையாது உலகீர். நீ நினைத்தா, நினைத்து நீ வழிபட்டா, ஒழுக்கமோடு வாழ்ந்தா, தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு செய்தா மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். கண்டீர்னா என்னங்க? நானே சாட்சியா ராமலிங்கம், நான் சொல்றியா, என்ன பாரியா, எனக்கு டெத் சர்டிபிகேட் கிடையாதுயா, ஜீவ சமாதி கிடையாதுயா. vallalar பெருமானுக்கு டெத் சர்டிபிகேட் கிடையாது, ஜீவ சமாதி கிடையாது. பதினெட்டு சித்தருக்கு ஜீவ சமாதி இருக்குது. நம்ம பெருமான் இன்றைக்கும் சத்தியமாக மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்துங்கிறாரு, நீயும் வாழலான்றார். நம்ம நம்புறோமா? நம்பலையே. நம்பாதவங்களா தானே யமராஜா வந்துடுறான். நம்பினா நடராஜர் இல்ல வருவாரு. நம்பலையே. ஐயமும் தெரிவும் மரத்தனது உடம்பினுள் ஐயமும் நீக்கி அருட்பெருஞ்சோதி. ஐயம்னா சந்தேகம், சந்தேக நோய் தாக்காம நம்ம பார்க்கணும் ஒவ்வொரு நாளும். சத்தியமாக நான் மரணத்தை வெல்வையா, நான் நோய் இல்லாம வாழ்வையா, என் குடும்பத்துல நான் பிணக்கில்லாம இருப்பையா, என்னால ஒரு உயிருக்கு தீங்கு வராதியா என்று நினைக்கிறதுல என்னங்க கஷ்டம் உங்களுக்கு? கணவன் மனைவி நாங்க ரோல் மாடலா நாங்க சத்தியமா சண்டை போட மாட்டோம்னு இருந்துட்டு என்ன உங்களுக்கு?
அந்த புண்ணியதி நம்மளை நம்பி வந்திருக்கிற, தாய் தந்தை விட்டுட்டு வந்திருக்கிற, மனைவி கிட்ட என்னையா சண்டை? என் மனைவி மகன் பேரன் பேத்திக்கிட்டே அன்பு செலுத்தலைன்னா சத்தியமா நீ ஆண்டவன்ட்ட அன்பு செலுத்த முடியாது, எழுதி வச்சுக்கிறான்ற நம்ம பெருமான். ஐயோ ஐயோ ஆண்டவரே தேவரி, குடும்பத்துல அன்பை செலுத்தி முதல்ல பாஸ் பண்ணாதான் எல்கேஜி யூகேஜி, அதுல பாஸ் பண்ண எப்படி நீ பிஹெச்டி எப்படி பரீட்சை எழுத முடியும் என்று பெருமான் படார் படார்னு முதுகுல அடிக்கிறார். முதுகுல சொல்லால் அடிக்கிறார். வம்மீன் உலகிலே வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிறேன். யா வெறுங்கை பயன் உங்ககிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கலையா, பத்து நயா பைசா வேண்டாம், எனக்கா எந்த செலவு வேண்டாம், நீ பெற வேண்டும் என்ற கருணைக்காக நான் சொல்றேன், நீ பெற வேண்டும், என் போல் இந்த உலகம் பெற வேண்டும் என்ற இரக்கத்தால் எடுத்தது. ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்தேன். பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி arul jothi அளித்து என் உலகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடுசை நிதினான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது, என் போல் இந்த உலகம் பெறுதல் வேண்டுவனே. என்ன அழகுங்க! இதுக்கு மேல யார் வந்து சொல்லணும்னு நீங்க வெயிட் பண்றீங்க? யார் வந்து கூப்பிடணும்னு சொல்றீங்க? இது நோகாத நோன்பு சன்மார்க்கம். ஒண்ணு காட்டு மேட்ட அலைய வேண்டாம், ஒண்ணு ஆயிரத்தி எட்டு படி மலை மேல எகிற வேண்டாம், ஏற வேண்டாம், மூச்சு வாங்க, மண்ணுல ஒண்ணு கயிறா திரிக்க வேண்டாம், நீர்மலை நடக்க வேண்டாம், பட்னி வந்து வெளியே வேண்டாம். நீ ஆகார அளவா எடுத்துக்க, குழந்தை குட்டியா கூட ஒரு சௌகரியமா வெட்டியே இரு. எங்கெங்கிருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. அடே அப்பா என்ன கருணையா, யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. அடா எப்பா, எண்ணினால் சீர் செல்லம் தரக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கத்தில் இருந்துட்டு எனக்கு வறுமை வருமாங்க? சன்மார்க்கத்துக்கு வந்து சத்தியமா கட்டிட்டு யாரா சொல்லுங்க, பதினஞ்சு முறை உங்க காலில் விழுந்து கும்பிடுறேன், சொல்ல முடியுமா? சன்மார்க்கத்துல பெருமான் ஓஹோன்னு வச்சிருக்காரு ஐயா, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நினைத்தது நடக்குது, நினைக்காத நடக்குது, என்னென்ன அற்புதம் நடக்குது. அப்ப அற்புதத்தை அறுவடை பண்றோமே, நம்ம மேலமா கட்டி நாம அறிய வேண்டாவா, மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டாவா? அதனால தாங்க நான் சொற்பொழிவு பண்றது, சொற்பொழிவு பண்ணணும்னு சொல்லணும்னு வந்து சொற்பொழிவாள நான் மாறினேன். எல்லாருக்கும் சொல்லணும், யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்றால் எல்லாரும் சொன்னதனியா தெரியும். ஆயே பறையாய் நான் அறியேன். வாயை மேலமா கட்டி அடிச்சாராம் பெருமான், வாங்கோ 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 வாங்கோ. நான் கூட முப்பத்தைந்து ஆண்டு சென்னையில் நடையா நடந்தேன். vallalar நடக்கும் வடிவுடை அம்மன் கோவிலுக்கும் நடையா நடந்தேன். அப்படி எனக்கு கிடைச்சது அருள். ஆனா ஏதோ ஒரு பசிக்கு சாப்பிட்டுன்னு வச்சுங்களேன், போதும் போதுன்றாலும் கிடைக்கல. ஆனா எப்படா கிடைச்சதுன்னு பார்த்தா vadalur பெருவழியில போய் தன்னார் சங்கத்தை துவங்கி தர்மசாலையை துவங்குறார் சுவாமி. தர்மசாலையை துவங்கின பிறகு பார்த்தா அடோ எப்பா கொட்டோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதான் அருள் மழையா போகிறாராம் பெருமான். மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனா விளைவெல்லாம் தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடுமான் நட தரசே என் திருமொழி மாலை அணிந்தருளே என்று தொப்பு கொட்டோ கொட்டான்னு கொட்டுதான். அடே அடே அடே, நான் கூட நிறையா நடந்து காலா தேஞ்சேன், ஏதோ கடிச்சு. ஆனா இப்ப பாருங்க, இதை பிடிச்சிங்க, இதாங்க ரூட்டு. இது தெரியாம ஏங்க தர்மசாலை தாங்க வழி, தர்மசாலை தான் வழி ஞானத்திற்கு. ஞானத்தில் இருந்தா நீங்க சித்தியை பெற முடியும் என்பதை தான் சுவாமி வரைபடமா போட்டுக்காங்க. இப்போ தர்மசாலைக்கு ஞான சபை எவ்வளவு தூரம்? ரொம்ப பக்கம். vadalurல தர்மசாலை இருக்குது, அங்கிருந்து பார்த்தா ஞான சபை தெரியும். உங்க வீட்டை தர்மசாலை ஆகிட்டுனா அங்கிருந்து அப்படி எட்டி பார்த்தா ஞான சபை தெரியுங்க. ஏங்க வீடுகள் தோறும் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெருஞ்சோதி. வீடுகள் தோறும் தர்மசாலையாக விளங்க வேண்டும். சாலையா விளங்குறதுனா ஒரு மூட்டை அரிசியும் ஒரு ஐம்பது கிலோ கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு போடுறான்னு சொன்னாங்க. ஒண்ணு பழைய கஞ்சியை ஆயினும் மற்றவர்களுக்கு ஈயவும் நினையே. என்ன கருணைங்க இந்த கருணாமூர்த்தி கடிச்சு, இந்த நோகாத நோன்பு கடிச்சு, இதுல நோற்று நான் இதுல பாஸ் பண்ணலன்னா எந்த பெருமான் எந்த எந்த கடவுள் வந்தாலும் சத்தியமா நம்ம பாஸ் பண்ண முடியாதுங்க. நினைக்கணுங்க, எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எங்கே செல்ல இருக்கின்றோம், எவற்றை கொண்டு வந்தோம், எவற்றை கொண்டு செல்ல இருக்கின்ற நினைப்பு வேணுங்க. நினைப்பு இருந்துச்சுன்னா, நினைப்பு வந்துட்டா ஆகாரத்தில் இச்சை போவதென்றார் பெருமான். அழுத கண்ணீர் மாறாது. வந்த வேலையில உனக்கு என்ன வந்துட்டா, அந்த அக்கறை வந்துட்டா ஆகாரத்திலே இச்சை போவாதியா உனக்கு. ஆமாங்க, பெருமான் எவ்வளவு பெரிய கருணை. ரெண்டு கை கால் கொடுத்து நங்கத்துல ஒரு குறையில்லாமல் கொடுத்து பெருமான் இலகும் ஐந்தோடு ஏற்பட்ட பிறகுதான் சத்தியமா நாம பிறந்திருக்கோம். முதல்ல அதை நினைச்சுங்க. பெருமான் உலகுயிர் திரளலாம் ஒளிநெறி பெற்றுவே இலகும் ஐந்தோளையும் யான் செய்ய தந்தனை. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் கிட்ட இலகும் ஐந்தோள் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் ஆகிய ஐம்பெரும் தொழிலை வள்ளல் பெருமான் செய்யுமாறு ஆண்டவன் கொடுத்தாராம். ஏன் கொடுத்தாருன்னா, அப்பா ராமலிங்கா, நான் கூட நல்லது செய்யறவர்களுக்கு நல்லதையும் தீயவர்கள் செய்யறது தீயவர்கள் தான் நான் கொடுத்துருக்காரன். நீ பார்த்தா எல்லா உயிர்களும் நான் பெற்ற இன்பத்தை என்று பெறுகின்றதோ அன்றைக்குத்தான் நான் மகிழ்வேன். நீ அடம்பிடிச்சு பத்தியா? அப்பா எவ்வளவு கருணையா, என்னிலும் எத்தனையோ மடங்கு கருணாமூர்த்தியா இருக்கிற, என் வேலை நீ பாடுற ராஜான். அதேங்க அப்பா எவ்வளவு சிறப்பு. அப்பேற்பட்ட சிறப்பு நம்ம பெருமான் செய்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய ரெக்கமெண்டேஷன் நமக்கு இருக்குது. சன்மார்க்க சங்கத்தவர்களே, சாதாரண விஷயம். மகிழ வேண்டாமா? ஆனந்தப்பட வேண்டாமா? மகிழ்தல் மனிதனுக்கு மட்டும் உரிய பண்பு பெரியவர்களே. மகிழ்தல்னா யாருங்க? மனிதனுக்கு மனிதன் மகிழணுங்க. மகிழ்ந்தா சிரிச்சா வாங்க வாங்கன்னு பேச அஞ்சு பத்து கேட்டுவான்னு சொல்லி கம்முனே நல்லா தான் என்ன இருக்கிறான். என்ன மகிழ்டா, என்ன உன்னை என்ன கேட்டாங்க? மகிழ்ச்சியா பேசணும். கணவன் மகிழ் மகிழ மகிழணும்.
மகிழ்ச்சியா இருக்கணும், பக்காக்க பேசணும். பக்கத்து வீடு அக்கத்து வீடு சண்டை இருக்கக்கூடாது, பிணக்கு இருக்கக்கூடாது, பேதம் இருக்கக்கூடாது. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் உள்ளே ஒத்து உரிமை உடையவரார் உவக்கந்தார் யாவரவர் அவர்களும் தான் சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரி இடமென தெரிந்தேன் அந்த வித்தகதம் அடிக்க அவள் செய்திடேன் சிந்தை விளைந்ததாலோ என்று. அந்த பேதாபேதம் இல்லாம நாம பழகணும்னா கடவுள் இங்க வந்து உட்கார்ந்துடுறாரு. இங்க யாருக்குன்னா ஆல்ரெடி உட்காந்துக்கிறாரு, திரையை மூடிக்கிறது. அந்த திரையை தள்ளிட்டு பெருமான் காட்சி தருவார் உங்களுக்கு. அற்புதமான மார்க்கம் இது. ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனும் ஒரு திருநிலை மேவிய சிவமே சிவமே. எந்தமா நிதிகளும் இந்தமா நிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய சிவமே. எந்தமா நிதி ஈரேழு பதினாலு உலகத்துல நீ எங்கு சென்று அருளை பெற வேண்டுமோ அந்த அருள் மொத்தம் அருள் சூப்பர் மார்க்கெட் தந்துட்டார் பெருமான் நமக்கு. ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர், விரைந்து தன்மார் சங்கத்தே சார்வீர். சன்மார்க்க சங்கம்னா என்னங்க? ஒருமித்த கருத்துடையில ஒன்னா சங்கமா ஆவர்த்துங்க, வேற ஒண்ணு இல்லைங்க. பெரிய விஷயம் ஒண்ணு இல்ல. ஒரே கருத்துடையில ஒன்னா சேர்ந்தா அதாங்க சங்கம். சங்கமும் அதுதான். இந்த சங்கமம் இந்த திரிவேணி சங்கமத்தில் தாங்க நீராடணும். நிறைய பேர் என்ன பண்றான், காசி ஹரித்துவார் அமர்நாத் ரிஷிகேஷ் கைலாஷ்ல போய் நீராடிட்டு ஏமாந்து இன்னைக்கு உலகத்துல. அங்க இல்ல இறைவன், எங்க இல்ல, எல்லா இடத்திலும் நீக்கமல் நிறைந்திருக்கிறார். நீ ஏன் மறைக்கணும் நின்னையாம் விட்டு போகோம் என பொருந்திய பொண்ணு என்று நீ கேட்க மறந்தா கூட பெருமான் உடனிருந்து கவனிச்சுட்டே இருக்கிறார். பார்த்தது பார்த்தபடியா இருக்கிறார், பார்த்தது பார்த்தபடியா இருக்கிறார் பெருமான். உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறார் பெருமான், உன் கையில் தான். இறைவன் உடனிருந்து கவனிச்சுருக்கிறான். நன்மையும் தீமையும் நாடி நலன் புரிந்த தன்மைக்கு ஏற்றாக உங்களையே நீங்கள் ஆளப்படுகின்றீர்கள். இப்போ வீடு யாருதுன்னா என் வீடுன்ற, கார் யாருதுன்னா என்னுடைய காருன்ற. வேகமா ஓட்டி பைக் வச்சிருந்தா கடவுள் சோதித்தான்றான். ஏண்டா நேரம் உன் காருன்ற அப்புறம் உன் வீடுன்ற பைக் வச்சு விழுந்தா கடவுள் மேல போட்டிருந்த. அதனால நன்மை தீமை எதுவோ அது உன்னை சார்ந்தது. நான் நல்லா இருக்கிறேன்னா நான் தான் அதுக்கு காரணம். ஒழுக்கமா இருக்கிறேன், அன்பா இருக்கிறேன், கருணையா இருக்கிறேன், இரக்கமா இருக்கிறேன், அதனால இறைவன் எனக்கு கொடுத்தான். இப்ப நான் அது ஆப்போசிட்டா எதுவுமே இல்லைன்னு வச்சுங்க, என்கிட்ட அன்பு இல்லைன்னு அர்த்தம். வாழ்க்கை பெருமான் சொல்றாரு, அன்புதான் உன் வாழ்க்கையின் அளவுகோல் என்றார் பெருமான். உன்னை அளக்க வேண்டும் என்றால் உன்னுடைய அன்பை அளக்க வேண்டும். அன்புதான் உன் வாழ்க்கையின் அளவுகோல் என்பதை அருள் கூர்ந்து நீங்க புரிஞ்சுக்கணும் பெரியவர்களே. அற்புதமான நிலை இது, உயர்ந்த நிலை, ஒப்பற்ற நிலை. நோவாது நோன்பனை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவாவரம் என போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என் போல் பெற்றவர் எவ்வுலகில் யார் உளர் சற்றே அறைன்னு சேலஞ்சு பண்றார் சுவாமி. அடே அப்பா, இது வரைக்கும் உலகத்துல வந்த அருளாளர்கள் என் போல் பெற்றிருந்தா நீ சொல்லியா பார்க்கலாம். ஏன் சொல்றேன்னா, நீ என் பேச்ச கேப்பன்னு சொல்றீங்க ஐயோ, இல்லைன்னா இது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவன் எல்லா அற்புதத்தையும் கொடுத்துட்டான், எல்லாத்தையும் நான் அடைஞ்சிட்டேன். ஆனா நீங்க அடைய வேண்டுமேன்றதுக்காக நான் வஜனக்குரியா இருக்கிறியா? என் பேச்ச கேளியா, என் பேச்சு கேளு. என்னுடைய சகோதரன் நீ, என் உடன் பிறந்த சகோதரன், அதனாலதான் நான் சொல்றேன். நான் ஐயா ஒருத்தர் ஒருத்தர் நீ யாரோ நான் யாரோ நினைச்சுக்கிறோம். நீ எல்லாருமே உறவினர் தான். அந்த உலகத்துல முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் தான் உருவாகுனாங்க. சத்தியம் இது. அந்த ஒரு ஆணும் பெண்ணும் உருவாகியதன் மூலமாகத்தான் இவ்வளவு மக்கள் இனவிருத்தி ஆயிருக்கு. அப்ப நீ நானும் சொந்தக்காரன் இல்லையா? யார் சொன்னா? எல்லாரும் உறவினர் தான். அறியாவினால நீ வேறு நான் வேறு நினைச்சு நிக்கிறோம் நாம. இப்ப சொந்தக்காரன்னா இப்ப அண்ணன் தம்பிக்கிட்ட ஒரு பாசம், ஏத்து விட்டு பக்கத்து வீட்டுக்காரன்னா ஒரு பாசமா இருப்பியா? அப்படி இருக்கக்கூடாது என்றார் பெருமான். அந்த நிலையினால் தான் நமக்கு ஆண்டவனுடைய அருள் தள்ளி போடுது, வேற ஒண்ணும் இல்லை. இரக்கமா கருணையா பார்க்கிறது மற்ற உயிர்களை, இரக்கமா இருக்கிறது, அன்பா பேசுறது, தயவா பழகிறது. இது என்ன ரொம்ப கஷ்டமாங்க? இது என்ன கடையில போய் வாங்கி ஒரு லட்சம் எடுத்துமா? ரொம்ப எளிமை. அன்பா இருந்து பெரிய கஷ்டமா? ஒரு நாளைக்கு நீங்க அன்பா இருந்து பாருங்க, அன்னைக்கே நீங்க அறுவடை பண்ணீங்க.